வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீமன் பாம்பன் சாமிகள் அருளிய பாடல்கள் நிறைவடைந்து அடுத்து திரு மதி ரேவதி சங்கரன் அவர்கள் கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்த புராணம் என்ற தொகுப்பினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. திருநாட்டுப் படலம் என்ற பகுதி ஐந்தாக உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் திருநாட்டுப் படலம். அவ்வியல் பெற்றிடுமாற்றன் மள்ளர் கண்மைவரு கடலுடை மங்கை தன்னிடை மெய்வளம் கொள்வதை வேண்டி அந்நிலச் செவ்விகணாடியே இணைய செய்குவார். சேட்டிளந்திமிலுடைச் செங்கணேற்றொடும் கோட்டுடைப் பகட்டினம் விரவிக்கோன்முறை காட்டினர் நிறைபட உழுப காசினி பூட்டுரு பொலன்மணியாரம் போலவே. காற்றினும் மனத்தினும் கடுமை சான்றன கோற்றொழில் வினைஞர்தம் குறிப்பிற் செல்லுவ ஏற்றினஞ் சேரலுமிருந்த சேலினம் பாற்றினம் அருள விண்படர்ந்து பாயுமால். சால்வளை தரவுழும் வயலிற்றங்கிய வால்வளையினம் வெறியிலவன் மாப்பெடை சூல்வளை புகுவதங்கறிஞர் சூழ்விலை கோல்வளை மகளிர்பார் கூட்டமொத்ததே. புலத்தொடு முரள் புயத்துழவர் பொன்விளை புலத்தினும் வியத்தகு வயலிற் போக்கிய வலத்திடைப் பிறழ்மணி வேள்வியாற்றிடும் நிலத்திடைப் பிறந்த மின்னிகர்க்கும் நீர்மைய. நாறு செய்குனர் சிலர் நார நீர்வயல் ஊறு செய்குனர் சிலரொத்த பான்மையிற் சேறு செய்குனர் சிலர் வித்திச் செல்லு நீர் காறு செய்குனர் சிலர் அளப்பின் மள்ளரே. குச்செனப் பரிமிசைக்குலாய கொய்யுளை வைச்செனத் தளிர்த்தெழு நாற்றின் மாமுடி அச்செனப் பதித்தனர் கடைஞராவியா நச்சின மகளிரை நினைந்து நைந்துளார். வாக்குரு தேரலை வள்ள மீமிசைத் தேக்கினருழவர் தம் தெரிவை மாதரார் நோக்குரு மாடியினுனித்து நோக்கினர் மேக்குரு காதலின் மிசை தன் மேயினார். வாடுகின்றார் சிலர் மயங்கி நெஞ்சொடு மூடுகின்றார் சிலர் உயிர்க்கின்றார் சிலர் பாடுகின்றார் சிலர் பணிகின்றார் சிலர் ஆடுகின்றார் சிலர் நரவமார்ந்துளார். அந்தரப் புள்ளொடு மளிகடம் ஒடும் வந்தடுத்தவரொடு மயக்கு தேரலை இந்திரத் தெய்வதமிறைஞ்சி வாமமான் தந்திரக் கிளைஞர் போற்றாமுமேயினார்.
விள்ளுரு நாணினர் விரகத்தீயினர் உள்ளுரு முயிர்ப்பினர் உலையு நெஞ்சினர் தள்ளுரு தம்முணர்வின்றிச் சாம்பினார் கள்ளினும் உளது கொல் கருத்தழிப்பதே. பழிக்கரை அன்னதோர் படுகற்பாங்கினும் தளிர்ப்புறு செருவினும் தவறுற்றேகுவார் தெளிப்பவரின்மையின் நெறியிற் சென்றிலர் களிப்பவர் தமக்குமோர் கதி உண்டாகுமோ. இன்னன பற்பல வியற்றி ஈண்டினர் உன்னருந் தொல்லையில் உணர்வு வந்துழி கண்ணெடுந் திரள்புயக் கணவரேவலில் துன்னினரவரொடுந் துவன்றிச் சூழ்ந்துளார். மள்ளர் தம்பினை புரிமழலைத் தீஞ்சொலார் கள்ளுரு புதுமணங் கமழும் வாலிதழ் உள்ளுரு நறுவிரை உயிர்த்து வீசிய வெள்ளிய குமுதமென் மலரின் மேவுமே. நட்டதோர் குழுவினை நடாததோர் குழு ஒட்டலர் போல நின்றொருத்தலுன்னியே அட்டனராமெனவடாத வான்களை கட்டனர் வேற்றுமையுணருங் காட்சியார். ஏயின செயலெலாம் இயற்றி வேறு வேறாயிடை வேண்டுவதமைய வாற்றியே மாயிரும் புவிமிசை மகவைப் போற்றிடும் தாயென வளர்த்தனர் சாலி ஈட்டமே. மண் சுடர் கெழுமிய வயிரவான் கணை மின் சுடர் தூணியின் மேல கீழுற தன் சுடர் பொலிதரச் செறித்த தன்மை போர் பொன் சுடர் இளங்கதிர் புறத்து கான்றவே. பச்சிளங்காம்புடைப் பணையின் மீமிசை வச்சிரத்தியற்றுமோரிலை கொள்வான் படை உச்சி மேலுற நிறீயொருங்கு செய்தன குச்சுரு சாலிமென் கதிர் குலாவுமால் சுற்றுரு பஹ்ரலைச் சுடிகை மாசுணம் பெற்றுரு குழவிகள் பெயர்தலின்றியே முற்றுரு நிவப்பொடு முறையினிற்றல் போல் நெற்றுரு பசுங்கதிர் நிமிர்தல் மிக்கவே. மையுரு கணிகையர் மகிழர் வந்துழி பொய்யுரு மளியனப் பயனில் புன்கதிர் கையுரு முவகையாற் பணியுங் கற்பினோர் மெய்யுரு பரிவன விளைந்து சாய்ந்தவே. மாலுரு பொன்னகர் மருவு மன்னர்க்கு பாலுரு தீம்பதம் பலவும் ஆர்த்தியே மேலுரு சாலியின் விளைவு நோக்கியே கோலி நின்றறிந்தனர் குழாங்கொண் மள்ளரே. அறிந்திடு சுமைகளால் அவனிப் பேருடல் நெறிந்திடச் சேடனு நெளிந்து நீங்கிட தெரிந்திடும் போர்கள் சேணளவுஞ் சேரலால் விரிந்திடு கதிர் சுலாமேருவாயவே. ஏற்றொடு பகட்டினமிசைத்துப் போருரு மாற்றினர் வலமுறை திரித்து வாழ்த்தொலி சாற்றினர் பரனொடு தமது தெய்வதம் போற்றினர் மீமிசை பொலிகென்று ஓதுவார். தொங்கலம் பூமுடித் தொழுவர் போரினை அங்குரப்படுத்துவை அகற்றியாக்கிய பொங்கழிப்பதடிகள் புறத்து வீசியே எங்கணு நெற்குவை இயற்றுவாரரோ.
களப்படு கைவலோர் கால்களான் முகந்தளப்புறு நெற்குழாம் அவற்றுண் மன்னவர் குளப்படு கடன்முறை உதவி மள்ளருக்களித்தனர் வேண்டிய தனைய நாட்டுளோர். சொற்குவை வழிபடப் புகழிற்றோன்று தம் மிற்குவை வேண்டுவதேவி எஞ்சிய நெற்குவை குரம்பை நிரப்புவித்தனர் பொற்குவை அறிந்தனர் பொதிவித்து என்னவே. தலத்திடை வேறிடத் தொதுங்கும் தண்ணிய குலத்திடைப் பிறந்தவர் கூட்டமாமென நலத்திடை வந்திடு முதிரை நல்வளம் நிலத்திடை ஒரு சிறை விளையுநீரவே. பிறப்பதும் வளர்வதும் பின்னர் மூப்பு வந்திறப்பதும் வைகலும் உலகிலேய்ந்தன சிறப்புட நடுவதும் பருவஞ்செய்வதும் மறுப்பதும் தொகுப்பதும் உலப்பின்றாயவே. முழவொலி விண்ணவர் முதல்வர் காக்குறும் விழவொலி கிணையொலி விரும்பு மென்சிறார் மழவொலி கடைசியர் வள்ளைப் பாட்டொலி உழவொலியல்களும் உலப்புறாதவே. காலுற நிமிர்ந்திடு காமர் சோலையும் நீலமும் கமலமு நிறைந்த பொய்கையும் ஆலயம் கழனியும் அனங்கற்காயுத சாலைகளிவையெனச் சாற்ற நின்றவே. நெறியிடை ஒழுகலா விழுதை நீரரை மரளி தன்னகரிடை வருத்தல் போலுமால் குறைபடத் துணித்த வன்குவை செய்கன்னலை அரைபடுமாலைகளிடையிட்டாட்டலே. ஏறு காட்டிய திரளிளைஞரெந்திரங் கூறு காட்டிய கழை அழுங்கக் கோரலும் சாறு காட்டியதரோ யாதுன் தம்மிடை ஊறு காட்டினர்கலால் உலோபரீவரோ. மட்டொரு கழையினும் வலிதிற்கொண்ட பின் இட்ட கொள்கலங்களினிருந்த தீம்புனல் தொட்டிடு கடலெனத் தோன்றும் மன்னவை அட்டதோர் புகை முகிலளாவிற்று ஒக்குமே. கூடின தேனிசை இளமென் கோகிலம் பாடின மயில் சிறை பறையடித்தன வாடின வஞ்சி தன் தலையசைத்திடா நாடின பாதவம் புகழ்வ நாரையே. காசொடு நித்திலப் பொதியும் காட்டியே பாசடை மாதுளை சினையிற் பைங்குயில் பேசிட நிற்பன பெரியர் வம்மென வீசுதல் கருதியே விழித்தல் போன்றவே. சித்திரக் கதலி மாவருக்கைத் தீங்கனி துய்த்திட வரும் பயனுதவுந் தோற்றத்தால் உத்தம முதலிய குணத்தினோங்கிய முத்திரத்தவர் கொடை மொழிய நின்றவே. வீசுகால் பொறவசை விசும்பித்தாழைகள் தேசுலாம் பரிதிமை தீண்டும் செய்கைய காசினி தன் கையார் கலைவெண் திங்கள் போல் மாசுராவகை துடைத்திடுதல் மானுமே.
வாசனில் பொதும்பரின் மைந்தர் மாதர்கள் காசு நூன்மேகலைப் பரியக் கைவளை பூசலிட்டலமரப் புணருஞ்செய்கை கண்டு ஆசைமிக்கழுங்குவ பிரிந்த அன்றிலே. கானுலா நந்தனவனமும் காரென வானுலான் தண்டலை மருங்கும் வைகலும் வேனிலா நன்னவர் மகளிர் மேயினார் ஊனுலாங்குரம்பையுள் உயிர் உற்று என்னவே. அசம்புரு மகன் புனல் அராத சூழலின் விசும்புறவோச்சிய விரைமென்றாதினார் பசும்பொனிற்குயிற்றிய பதியிற்றூபிகை தசும்பெலாம் வெள்ளிய தாக்கும் தாழையே. புற்றிட வரிதவணுழவர் நீத்ததார் சுற்றிடும் தாண்மிசை இடருஞ் சூல்வளை தெற்றிடும் பூங்கொடி புடைக்கும் சேலினம் எற்றிடும் தேம்பழம் இழுக்கும் தேன்களே. கானிமிர் கந்திகள் கான்ற பாளைமேன் மீனினம் பாய்தலும் சிதறி வீழ்வுறா வானதோர் மருதவைப் படையும் தன்மைய வானுரு தாரகை வழுக்கிற்றொக்குமால். மாகுலவல்லியின் மஞ்ஞையாடல் போல் கோகிலமார் தரு குழாத்தினூசன் மேல் பாகுலவின் சொலார் பனிக்கு மெல்லிடைக் காகுலம் பிறர் குளமகிழ்வின் ஆடுவார். ஊசலுற்றவர் குழைக்குடைந்திடுதலாலுவரை வீசலொப்பன வாடுதல் கிளிமொழி வெருவி பேசலொப்பன வீழ்ந்திலர் பிழைத்த தீதென்னா ஏசலொப்பன கோகிலப் பறவைகள் இசைத்தல். கூர்ப்பு கொண்ட கட்கொடிச்சியர் குளிர்புனம் காப்போர் ஆர்ப்பு கொண்டு கை விசைத்தெறி மணிக்கல் வந்தணைய சார்பு கொண்ட தஞ்சிறகரால் விலக்கிய தடத்து பார்ப்பு கொண்டு கொண்டெழுவெனத் தோலடிப் பறவை. கடற்பருகிய முகில் பெய்யும் காட்சி போல் அடற்பெருமேதிகளனைத்தும் புக்குராய் தடப்புனல் வரிதனப் பருகித் தம்முலைக் குடத்திழி பாலினார் குறையை தீர்க்குமே. பாட்டிய லளிமுரல் பதுமக் கோயிலில் நாட்டிய நிமலன் முனந்தி நீரிடை மாட்டிய பல்பெருஞ்சுடரை மானுமால் கோட்டுயர் தடந்தொறும் குவளை பூத்தவே. கலனிடைத் தருவதும் கானத்துள்ளதும் பொலனுடைப் பொறுப்பிடைப் பொருளுமல்லது நலனுடை நாட்டவர் நயத்தலின்றியந் நிலனிடைப் பொருள் பகர் வழக்க நீத்ததே. யாழ்க்கையர் பொருநருக்கிறைவரேழிசை வாழ்க்கையர் அளவையின் வகுத்த பாடலை கேட்குனர் நன்றென மறுப்புக் கிம்புரி பூட்கைகள் உதவுவார் பொதுவில் தோறுமே. கஞ்சிதேய் புண்டகில் கமழும் பூந்துகில் வஞ்சிதைப் புண்டன மருங்குலாரடி பஞ்சிதேய்ப் புண்டன பணியத் தாக்கலார் குஞ்சிதேய்ப் புண்டன குமரர் கூட்டமே.
அன்றிலம் பெடைகளை அணுகி அன்னை கேள் நன்றென வினையின் மேல் நடந்த நாயகர் இன்று வந்திடுவர் இங்கெம் பொருட்டினால் ஒன்று நீ இரங்கல் என்றுரைக்கின்றார் சிலர். ஆடியல் கருங்கணும் சிவப்புற்றங்கமும் வாடுவதாகிய மதன வேர்வுறா கூடிய மகளிரும் குமரர் தங்களை ஊடிய மகளிரும் உலப்பின்றாயினார். அகனமர்கணிகையரடிகள் சூடியே முகனுரு முவகையான் முயங்கி அன்னவர் நகனுரு குறி கொளியினாளுங் காமநூல் தகைமை செய் காளையர் தொகுதி சான்றதே. வாழைகளிகள் புரிவயலும் வாவியும் பாளையொடுற்பலம் பதுமனாருமால் வேளையர் தடங்கணார் விரைமென் தாளிணை காளையர் குஞ்சியும் கரமும் நாருமால். சேவகமணைவன கரிகள் சேனைகள் காவகமணைவன கலைகள் புள்ளினம் பூவகமணைவன பொறிவண்டாயிடை பாவகமணைவன பாடல் ஆடலே. ஆடக மாமதிலம்பொற்கோபுரம் நீடிய மண்டப நெறிகொள்ளாவணம் பாடலொடாடிடம் பிறவும் பாலினன் நாடுள பதிதொரு நண்ணி ஓங்குமே. தெண்டிரை உலகினிற் சீர்பெற்றோங்கிய மண்டலமெங்கணும் மதிக்க நின்றதோ தொண்டை நன்னாட்டணி சொல்லி நாம் இனி தன் தமிழ் வளநகர் தன்மை கூறுவாம்.
மீண்டும் பகுதி ஆறாக திருநகரப் படலம் என்ற பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.